Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்க நம்மளுடைய சேவிங்ஸ் ஐடியாஸை பார்க்கும்பொழுது நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐபி அப்படிங்கிறதையும் எஸ்டபிள்யூபி அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள், டீட்டெயில்டு வீடியோவாக கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐபி பற்றியும் எஸ்டபிள்யூ பற்றியும் எனக்கு என்ன விஷயம் புரிஞ்சிருக்கோ அதை மட்டும் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க முடியும். ஏன்னா டீட்டெயில்டாக சொல்கிற மாதிரியான ஃபினான்சியல் அட்வைசர் நான் கிடையாது. எனக்கு என்ன விஷயம் தெரியுதோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதுவும் உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஃபினான்சியல் அட்வைசர்ஸ் வந்து நிறைய வீடியோஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ரெஃபர் பண்ணிக்கலாம். இப்போது எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எஸ்ஐபி அப்படிங்கிறத பற்றி உங்களோட ஷேர் பண்ணுறேன். எஸ்ஐபி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய வெல்விஷர் வந்து ஐசிஐசிஐ பேங்க்கில் நான் வந்து ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கேன். அந்த அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் வந்து அமௌண்ட் வந்து எஸ்ஐபியில் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ வந்து எஸ்ஐபி அப்படிங்கிறது என்னன்னு கூட எனக்கு தெரியாது. அப்புறம் தான் சொன்னாங்க எஸ்ஐபி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவலன்ட் ஆர்டி அப்படின்னு. இப்போ வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ பேங்க்லேயோ எப்படி ஆர்டி போடுறோமோ, அதாவது மந்த்லி ஒரு அமௌண்ட் நம்ம போடுவோம் இல்லைங்களா. மந்த்லி இப்போ வந்து ஹண்ட்ரட் அப்படின்னா மாதா மாதம் நம்ம என்ன பண்ணுவோம், ஹண்ட்ரட் ஹண்ட்ரடாக நம்ம போட்டுகிட்டே இருப்போம். இந்த மாதிரி நீங்கள் வந்து சிஸ்டமேட்டிக்காக ஒரு investment plan வந்து நீங்கள் பண்ணுறீங்க, அதுதான் வந்து எஸ்ஐபி. அதில் வந்து நீங்கள் அமௌண்ட்டு போடுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட் ஓரியன்ட் அப்படின்னு அது ஃபஸ்ட்டு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஷேர் மார்க்கெட் ஓரியன்ட் அப்படிங்கிறப்பவே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஏன்னா ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டோம் அப்படின்னா நம்ம பணம் வந்து திரு ரிட்டன் கிடைக்குமா அப்படிங்கிறது டவுட்டு. அப்படிங்கிற இருக்கிறப்போ எனக்கு வந்து பயம் வந்துருச்சு. நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷேர் மார்க்கெட்னா என்ன, எப்படி ஃபண்டு அதில் போடுறாங்க, அதில் போட்ட ப ஃபண்டெல்லாம் வந்து எப்படி வந்து க்ரோத் ஆகுது, எவ்வளோ வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது, அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் நான் வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு சிக்ஸ் மந்த்தே இருக்கும்னு நினச்சிக்கிறேன் நான் இருக்கிறேன். அவ்வளோ நாள் வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஸ்ஐபி அப்படிங்கிறது சிஸ்டமேட்டிக் தான், ஆர்டி மாதிரி நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான். அந்த இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எஸ்ஐபி அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி பண்ணலாம், வீக்லி பண்ணலாம், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி பண்ணலாம். அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லம்சம் பண்ணலாம். இப்படியெல்லாம் வந்து சொன்னாங்க. நான் வந்து மந்த்லி சேலரிடு பர்சன் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா நான் வந்து இந்த மாதிரி மந்த்லி மட்டும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இந்த மந்த்லி ஸ்டார்ட் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா எங்கே வந்து ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு பண்ணி கேட்கும்பொழுது எனக்கு வந்து இதில் தான் வந்து எனக்கு ஈஸி வேவாக இருந்துச்சு. ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து இதில் தான் என்ன பண்ணேன் அப்படின்னா எஸ்ஐபி வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு நம்மளுக்கு வந்து இந்த அமௌண்ட்டு தேவைப்படாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு ஒரு ஓரளவுக்கு பெனிஃபிட் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க வந்து எனக்கு வந்து எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எஸ்ஐபியில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சில்ட்ரன்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஹையர் எஜுகேஷனுக்காக நம்ம வந்து பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதில் வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஆரம்பிச்சிருக்கேன். இதில் ஆரம்பித்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜாஸ்தியான அமௌண்ட்டு நான் போடலை. எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்னா எஸ்ஐபி இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டு போட்டிருக்கேன். இன்னொரு எஸ்ஐபி பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து தௌசண்ட் ருபீஸ் போட்டிருக்கேன். ஏன்னா எங்களுக்கு வந்து ரெண்டு சைல்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு ஒரு தௌசண்ட் இவங்களுக்கு ஒரு தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணி தான் நான் போட்டேன். இது எதுக்காக போட்டேன் அப்படின்னா ஹையர் எஜுகேஷனுக்காக. ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து இது தேவைப்படும். ஆயிரம் ரூபாய் போட்டு என்ன வந்து இதில் வருமானம் வந்துட போகுது, இதை வச்சு நீங்கள் வந்து ஹையர் எஜுகேஷனுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. ஹையர் எஜுகேஷனுக்காக நம்ம வேறு வேறு பிளான்ஸும் வச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால இந்த அமௌண்ட்டு தான் என்னால் ஒதுக்க முடிஞ்சது அப்படிங்கிறதுனால இதை வந்து நான் போட்டுட்ருக்கேன். இதை வந்து சொல்லும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இது ஷேர் மார்க்கெட் ஓரியன்ட் தான். நான் முதல்ல சொன்ன மாதிரி மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் இதில் ஏதாவது க்ரோத் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அவங்க இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இன்னைக்கு பணத்தை போட்டுட்டு நாளைக்கே அது வளர்ந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து பயத்தை கொடுக்கும், அதனால நீங்கள் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் வந்து இதில் வந்து போட்ட பணம் வந்து க்ரோத் ஆகிருக்கா டிக்ரீஸ் ஆகிருக்கா அப்படிங்கிறத நான் வந்து பார்க்கறதில்ல. கொஞ்ச நாளாக இதை வந்து நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து போட்டுட்ருக்கேன். இதில் வந்து இன்னொரு விஷயம் அடிஷ்னலாக அவங்க ஷேர் பண்ணது என்னன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ்லேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஃபியூச்சரில் நிறைய பேர் சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கோல்டு தான் வந்து பீக்கில் இருக்குது இல்லைங்களா. கோல்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் இன்ட்ரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதனால எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கோல்டை நோக்கி போயிட்டாங்க. அதனால ஷேர் மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரொம்ப டவுனில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து இன்னைக்கு போட்டு நாளைக்கு எடுக்கிறோம் அல்லது வந்து ஒரு வருஷத்தில் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப அது டவுனாகவும் இருக்கலாம், இன்க்ரீஸ் ஆகியும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால இது வந்து நம்மளுக்கு வந்து எப்படியும் ஒரு டென் இயர்ஸாவது கழிச்சு தான் அந்த அமௌண்ட்டை எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் ஓகேன்னு சொல்லிட்டு இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். இவ்வளோ தான் வந்து எஸ்ஐபி பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து தௌசண்ட் ருபீஸ் போட்டிருக்கேன் இல்லைங்களா. இந்த தௌசண்ட் ருபீஸை வந்து ஒரு டென் இயர்ஸ் நான் போடுறேன் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அப்படின்னு நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு ஒரு ஃபைவ் லேக்ஸ் வர வரைக்கும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், கரெக்டான அமௌண்ட் எனக்கு தெரியலை. நீங்கள் என்ன பண்ணலாம்னா குரோமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரோமில் போய் வந்து எஸ்ஐபி கால்குலேட்டர் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு என்ன பர்சன்டேஜோ அதை போட்டோம் அப்படின்னா இயரும் போடணும், எத்தனை வருஷம் கழிச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா அதில் கால்குலேட் பண்ணி நம்மளுக்கு வந்து காமிக்குது. அதை பார்த்துட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா எத்தனை வருஷத்துக்கு போட்டால் நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்கும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இந்த பணத்தை வந்து திடீர் எமர்ஜென்சிக்கு நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு லாஸ் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இதில் வந்து கொஞ்சம் நாட்கள் அப்புறம் க்ரோத் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு நான் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து கோல்டில் ரிட்டர்ன்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் கோல்டில் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நேரமும் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னா சில சமயங்களில் அது டவுன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ டேஸ்லேயே வந்து ஒரு இருபதுலேருந்து இருபதாயிரம் வரைக்கும், இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் வந்து எனக்கு கோல்டோட ரேட் வந்து இங்கு குறைஞ்சிருக்கு. இப்போ இது வந்து இன்னும் குறையுமா கூடுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை. பட் இதில் வந்து அதிகமாக அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி கம்மியான அமௌண்ட் வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். இதுதான் நான் வந்து எஸ்ஐபி வந்து ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணது. இப்படி தான் நான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கோ அந்த பேங்க்கில் போய் நம்ம வந்து இது மாதிரி எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணணும், என்ன பர்பஸ்க்காக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் பிளானா அல்லது குழந்தைங்களோட மேரேஜ் பிளானா அல்லது ஹையர் எஜுகேஷன் பிளானா என்ன பிளானுக்காக நீங்கள் வந்து போடுறீங்க அப்படின்னு சொன்னோன்னா அதற்கான எஸ்ஐபி எது வந்து சூட்டபுளாக இருக்கோ அதை செலக்ட் பண்ணி அவங்க ஆப் மூலமாகவே என்ன பண்ணிடுறாங்கன்னா ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து மாதம் மாதம் நம்ம அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோ டெபிட் வந்து பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எஸ்ஐபி பற்றி தெரிஞ்சது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டபிள்யூபி அப்படிங்கிறது. இந்த எஸ்டபிள்யூபி அப்படிங்கிறது என்னன்னா சிஸ்டமேட்டிக் வித்ட்ரால் பிளான் அப்படிங்கிறது. வித்ட்ரால் பிளான் அப்படிங்கிறதுனால என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா டெபாசிட் பண்ணுவோம். டெபாசிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து பென்ஷன் அப்படிங்கிற மாதிரியோ அல்லது வந்து பேசிவ் இன்கம் மாதிரியோ நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா மாதா மாதம் நம்மளுக்கு வர மாதிரியான பிளான் வந்து இதில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போலாம் ரீசெண்டாக உள்ள ஜாப்ல இருக்கவங்களுக்கு யாருக்குமே பென்ஷன் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அதனால வந்து பென்ஷன் வந்து கிடைக்கிற மாதிரி நான் வந்து ஒரு பிளானை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னா ஐசிஐசிஐ பேங்க்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்ல போய் நம்மளுக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமாக நான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணேன். இதுவுமே வந்து ரொம்ப ஜாஸ்தியான அமௌண்ட்டெல்லாம் போடலை. எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய மந்த்லி பேமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ தௌசண்ட் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த த்ரீ தௌசண்ட் அப்படிங்கிறது எவ்வளோ வருஷத்துக்கு நான் கட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு நான் கட்ட போகிறேன். பதினஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கிறேன். ஆனால் இங்கே வந்து நீங்கள் இந்த மாதிரி மந்த்லி மந்த்லியும் நம்ம வந்து பண்ணலாம். அதே மாதிரி மொத்தமாக ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குது அல்லது வந்து ரெண்டு லட்ச ரூபா இருக்குது, பத்து லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பணம் தேவை, அஞ்சு வருஷமா, எட்டு வருஷமா, பன்னெண்டு வருஷமா, பதினஞ்சு வருஷமா, இதை வந்து நம்மளே என்ன பண்ணிக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வரணும்னா எவ்வளோ அமௌண்ட் போடணும், எட்டு வருஷத்துக்கு அப்புறம், பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம், பதினஞ்சு வருஷம், இந்த இயரை வந்து நம்மளே சூஸ் பண்ணிக்கலாம். உண்மையாலுமே பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் இன்கமுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் அப்படின்னு நான் வந்து சொல்லலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் வர மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆட்டோ டெபிட்டாக வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அதே மாதிரி இங்கே வந்து நம்ம மூவாயிரம் மூவாயிரம் ஒரு அமௌண்ட் வந்து பல்காக போட்டிருப்போம் இல்லைங்களா, இந்த அமௌண்ட்டு என்ன ஆகுமா க்ரோத் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த பென்ஷன் மாதிரி ஒன்பதாயிரம் வருது இல்லைங்களா, இது எவ்வளோ நாளைக்கு வரும் அப்படின்னா இந்த அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு வர மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பென்ஷனுக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எஸ்டபிள்யூஜிபி ஸ்கீம் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஸ்கீமு. இதை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுலேயும் கூடுதலாக இன்னும் ஏதாவது டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இதுதான் நான் எனக்கு தெரிஞ்ச எஸ்ஐபி எஸ்டபிள்யூஜிபி பற்றியான நாலேஜ் இருக்கிறத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட் எந்த அக்கௌண்ட்டாக இருந்தாலும், எஸ்பிஐயாக இருந்தாலும், இந்தியன் இந்தியன் ஓவர்சீஸு என்னென்ன பேங்க் வந்து இருக்கோ அந்த பேங்க்கில் வந்து எல்லாத்துலேயும் இப்போதைக்கு எஸ்டபிள்யூஜிபி எஸ்ஐபி ரெண்டு சிஸ்டமும் வந்து நல்லாவே போயிட்டுருக்கு. அங்கே போய் நீங்கள் இருக்கிற பேங்க்கில் போய் நீங்கள் இதை பற்றி நான் கேட்டிங்கன்னா அவங்களே கைட் பண்ணி எந்த எதில் வந்து கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தியாக இருக்கோ அதில் வந்து உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒன் ஆர் டூ பேங்க்ஸில் விசாரிச்சுட்டு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, எங்கே பெ பெனிஃபிட்ஸ் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணால் ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.